ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு வார்த்தை என்ற தியானத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். யோபு 42ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். கர்த்தர் யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தார். ஆம் பிரியமானவர்களே, யோபுவை போல தன்னுடைய வாழ்க்கையில் பாடுகளையும் உபத்திரவங்களையும் கடந்து போனவர்கள் உண்டா? ஆனால் இதன் மத்தியிலும் யோபுவின் வாழ்க்கையில் காணப்பட்ட ஒரு முக்கியமான காரியம் பொறுமை. வேதம் யோபுவின் பொறுமையை குறித்து பேசுகிறது. அவன் தன்னுடைய வாழ்க்கையில் தன் பொறுமையை இழக்காமல் கர்த்தருக்கு காத்திருந்தான். தன் நண்பர்களுக்காக ஜெபிக்கிற ஒரு வேளை வந்தபோதும் அவர்களுக்காக ஜெபித்தான். நம்முடைய வாழ்க்கையில் பொறுமை என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். அநேக வேளைகளில் நாம் நம்முடைய பொறுமை இழந்து விடுகிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, விசுவாசத்தின் ஒரு முக்கிய அம்சம் பொறுமை. விசுவாசிக்கிறவன் பதறான், அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாய் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில் பொறுமை இல்லை என்றால் அவன் தன் விசுவாச வாழ்க்கையில் மிக குறைவுபட்டவன் என்றே சொல்ல வேண்டும். யோபு தன்னுடைய வாழ்க்கையில் பொறுமையாயிருந்ததினால் மாத்திரமே அவன் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை காண முடிந்தது. உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று வேதம் சொல்கிறது. நாம் யோபுவின் வாழ்க்கையை பார்ப்போம். ஒரு நாளும் பொறுமைக்கு பலன் இல்லாமல் போகாது, அதன் பலன் அதிகமாகவே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் பொறுமையை கற்றுக்கொள்வோம். தேவனுடைய சாட்சியை காத்துக்கொள்வோம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை விளங்க செய்வோம். அப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நம் வாழ்க்கையில் பார்த்து அவரை மகிமைப்படுத்துவோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. ஆமென்.